தேசிய வாக்காளர் தினத்தையொட்டி கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தேர்தலில் இளம் வாக்காளர்கள் பங்கேற்பதை ஊக்குவிக்கும் வகையில் ஆண்டுதோறும் ஜனவரி 25ஆம் தேதி தேசிய வாக்காளர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி நாடு முழுவதும் 15வது தேசிய வாக்காளர் தினம் இன்று கொண்டாடப்பட்டது. இதையொட்டி கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் இருந்து புறப்பட்ட இந்த பேரணியில் பங்கேற்ற தனியார் செவிலியர் கல்லூரி மாணவிகள் வாக்காளர் என்பதில் பெருமை கொள்வேன், வாக்களிக்க தயார் என்பேன், உங்கள் வாக்கு உங்கள் எதிர்காலம், பொறுப்புள்ள குடிமகனின் அடையாளம் தவறாமல் வாக்களித்தல், 18 வயது நிரம்பியவர்கள் வாக்களிக்க வாருங்கள் போன்ற வாசகங்கள் பொறிக்கப்பட்ட பதாகைகளுடன் முக்கிய வீதிகள் வழியாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
மக்கள் தங்கள் கடமையாக கருத வேண்டும் என்ற விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்துவது இந்நாளின் நோக்கமாகும்.